ஹலோ, கேட்குதா கண்ணா?
கே.
அன்பே கடவுள், வாழ்க வளமுடன். அவையிலுள்ள அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.
ஐயா, எல்லாரும் மன்னிக்கணும். அவசரமாக நான் போக வேண்டியிருக்கணும். ஐயாட்ட முதல்ல சொல்லியிருந்தேன். அதனால் இந்த ஒரு 1 மணிக்கு ஒரு வண்டியை பிடிக்கணும். அன்பு வந்து மன்னிக்கணும். அடுத்த கூட்டத்தில் நான் வந்து முழுக்க அந்த உறுதி. வணக்கம் ஐயா.
மேலை சிதம்பரம் என்னும் திருப்பேரூரில் அருள்மிகு பச்சை நாயகியுடனுரை அருள்மிகு பட்டீஸ்வர சுவாமி திருத்தலம் அமைந்துள்ள இத்தலத்தில் எனது தங்கை எழுதிய நூலிற்கு பாராட்டுரை வாழ்த்த எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த இறையருளுக்கு நான் முதற்கண் நன்றியோடு உங்கள் அனைவரிடமும் அந்த புத்தகத்தின் அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்ல ஆசைப்படுகிறேன். கற்கை நன்றே, கற்கை நன்றே அருமையான தலைப்பு, ஆழமான சிந்தனை. கற்கை நன்றே ஆழமான சிந்தனையை ஏற்படுத்தும் தலைப்பு. அவர்களுடைய படைப்பு மிகவும் அற்புதமானது. குருவருள் பெற எல்லாம் உடையான் குருவாகி ஈங்கு எமது அல்லல் அறுத்தான் என்று உந்தி பர அவன்தான் தொழுவாம் என்று உந்தி பர. திருக்கயிலாய மரபு மெய்கண்டார் வழிவழி பேரூராதினம் சாந்தலிங்கர்தான் மலர் வாழ்க. பூமியார் கோன் வெப்பொழித்த புகலியர் கோன்கழல் போற்றி, ஆழிமிசைக்கல் மிதப்பில் அனந்தபிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூர் திருத்தாள் போற்றி. திருக்கைலாயனே போற்றி போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர நமாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கருளும் இறைவா போற்றி. கற்கை நன்றே, கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னா நம்ம சான்றோர்கள் யாரு அறிவில் மிக சிறந்த சான்றோர்களை எல்லாம் தேடி போய் நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க படிச்சுக்கிறத தான் பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம அதைய பிச்சை எடுத்தாவது படிங்கிற, அதை எப்படி வேணாலும் பொருள் எடுக்கலாம். ஆனால் பிச்சை புகினும் கற்கை நன்றேங்கிறது வந்து நம்ம அறிவில் சிறந்த சான்றோர்களை தேடி போய் அவங்க கிட்ட இருந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான், அதை தான் அந்த அர்த்தத்தில் தான் வருது அது. இப்போ இவங்க எழுதின புக்கில் கற்கை நன்றே இந்த குழந்தைங்களுக்கு அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த குழந்தைங்க எப்படி அதுங்க படிக்கணும், எவ்வளோ ஸ்கூலுக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ரொம்ப அழகாக இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. சின்ன சின்ன புக்கு தான், ஆனால் மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரியதுங்கிறது மாதிரி அழகாக கொண்டு வந்திருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த புக்கை வந்து அவங்க எழுதுனதுக்கு மிக சிறந்த பாராட்டுக்களை கொடுத்தே ஆகணும். நம்ம எல்லா குழந்தைங்களும் இதை வாங்கி படித்து பயன்பெறணும். அப்புறம் இன்னும் ஒன்று நான் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற கல்வியின் உயர்வை கருத்தியலோடு இயம்பி வைத்தான் வெற்றி வேட்கை என்னும் நறுந்தொகை நூலில் அதிவீரராம பாண்டிய மன்னன். அப்பெருமை வரிகளின் பொருளுணர்ந்தே ஆக்கி வைத்தார் அன்பு தங்கை சகுந்தலா செந்தில்குமார். சான்றோர் போற்றும் கற்கை நன்றே என்னும் கனிந்த தலைப்பில் இந்த கருத்தியல் நூலை ஆசிரியரின் பொறுப்புரைக்கும் அறிவுசார் வரிகள், மாணாக்கர் மனமுவர்த்தும் மதிநுட்ப வரிகள், வழிகாட்டியாய் விளங்கும் வரமான வரிகள், உளவியல் நுட்பம் கூறும் உன்னத வரிகள் என்று பக்கங்கள் தோறும் நுணுக்கமாய் இருக்கின்றன, நுட்பம் உரைக்கின்றன. இந்நூலை வாங்கி படியுங்கள், விளம்பும் உட்பொருள் உணருங்கள், விழுதாக துணை நில்லுங்கள். எமது தங்கையின் எழுத்துப்பணி இந்த சமுதாய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் ஏற்புடைய பல நல்ல கருத்துக்களை தாங்கி நிற்கும் நூல்களாக மிளிரட்டும். அவருக்கு உறுதுணையாக நிற்கும் இறையருளும் குருவருளும் என்றும் துணை நிற்கட்டும் என்று மனதார இறைவனை வேண்டி நாம் அனைவரும் அவருக்கு வாழ்த்துக்கள் கூறுவோம். இந்த வாய்ப்பு தந்த தொல்காப்பியர் சங்கம் பேரூராதீனம் தொல்காப்பிய செம்மல் புலவர் காளியப்பன் தலைவர் அவர்களுக்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். உங்கள் டைமெல்லாம் நான் நிறைய எடுத்துக்கணும்னு நினைக்கல, ஆனால் எல்லாருக்கும் வேலை இருக்கும். இந்த புக்கை எல்லாரும் வாங்கிட்டு போய் எடுத்துகிட்டு போய் படிங்க, குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லுங்க இதனுடைய கருத்துக்களை. ஏன்னா நம்ம வந்து எப்படி குழந்தைங்க கிட்ட நம்ம இப்போ எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம யாருமே முகவரி தெரியாது, யாருன்னு தெரியாது. ஆனாலும் நம்ம ஒருத்தரை பார்க்கும்போது ஒரு முகத்தில் ஒரு புன் சிரிப்பை கொடுக்குறோம், அதுதான் நம்ம உறவை மேம்படுத்துன்னு நினைக்கிறோம். அப்போ நம்ம ஒருத்தரை பார்க்கும்போது சிரிக்கிறோம், சிரிச்சுட்டு நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னு கேட்போம். அப்படிதான் அந்த உறவுகள் தொடருமே தவிர அதையும் நம்ம அப்படிதான் கொண்டு போகணும். இன்னைக்கு யார் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா கூட போனதான் பார்க்குறாங்க. அவங்க சொன்ன மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்க யார் உட்கார்ந்துருக்காங்க, என்ன செய்கிறாங்க, எதுவும் கேட்க மாட்டேங்கிறோம். ஆனால் அதை எல்லாமே நம்மளோட சமுதாயத்தோட இதோட கொண்டு போகாமல் நம்ம வர்ற ஜென்ரேஷனுக்கு நம்ம அதெல்லாம் இது எது முக்கியம், அந்த உறவுகளுக்கு என்ன முக்கியங்கிறத சொல்லிக் கொடுங்க. எல்லாரும் நூலாக எழுத முடியாது. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த புக்கு எழுதுனவங்க ஒரு சின்ன ஒரு 2 நிமிஷம் கதை மாதிரி தான். பள்ளிக்கூடமே போக மாட்டேன்னு சொல்லி 1வது 2வது வரைக்கும் ஸ்கூல் பக்கமே போக மாட்டேன்னு வாசல்ல பள்ளிக்கூட கேட்டில் விட்டால் வீட்டுக்கு விட்டுட்டு வர்றதுக்குள்ளே ஓடி வந்துடுவாங்க.
நான் பள்ளிக்கூடத்துக்கே போக மாட்டேன், மாட்டு சாணத்தை எடுத்து நான் தட்டி எரு தட்டி நான் பொழைச்சிக்குவேன் அப்படின்னு சொன்ன ஒரு பொண்ணு அந்த மாட்டு சாணத்தையே நினச்சிக்கிறேன்னு சொல்லும்போது அந்த சிவபெருமானுடைய ஸ்தலத்தில் இந்த புக்கு வெளியிடுற அளவுக்கு அவங்க வந்திருக்கிறாங்கன்னா அந்த இறையருளுக்கு வந்து எவ்வளவு சக்தி இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. அப்படி சொன்னவங்க வேற யாரும் இல்லை, இந்த புஸ்தகத்தை எழுதின இந்த சகுந்தலா ஆசிரியர் அப்படி சொன்னவங்க இன்னைக்கு. அப்படி சொன்னவங்க இன்னைக்கு ஒரு புத்தகத்தை எழுதி ஒரு நூலாசிரியராக வந்து இந்த அது பேரூர் பட்டீஸ்வரத்தில் வந்து நிற்கிறது வந்து எனக்கு உண்மையிலேயே இறைவன் எங்கேயோ இருக்கிறாரு. நம்ம நினைக்கிறோம் இறைவன் இல்லைன்னு நிறைய பேர் பேசுறாங்க. இறைவன் எங்கேயோ இருந்து எல்லாத்தையும் நடத்தி வைக்கிறார். அந்த இறையருளுக்கு மிஞ்சினது எதுவுமே இல்லை. அதனால எல்லாரும் ஆண்டவனை நம்புவோம், எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம். இந்த நூலுக்கு எல்லாரும் வாய்ப்பு கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. எனக்கு அதிகமாக பேச வரல, தவறாக நினச்சிக்காதீங்க. ஏதாவது பிழை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நல்லபடியாக எல்லாரும் நல்லது செய்யறதுக்கு ஒத்துமையாக இருக்கணும்னு அதுதான் என்னை அவங்க வழியில் நம்மளும் பின்தொடருவோம். நம்மளுக்கு அவங்க பெரியவங்கெல்லாம் இது சொல்லி கொடுக்கறதுக்கு இன்னைக்கு ஆளுங்க இல்லை. இன்னைக்கு 2 நிமிஷம் யாரும் நம்ம கூட நின்று கூட பேச மாட்டாங்க. இப்போ அவங்க இவ்வளோ நேரத்தையெல்லாம் செலவு பண்ணி நம்மளை வர சொல்லி இவ்வளோ தூரம் நம்மளுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்குறாங்கன்னா நமக்கு வாய்ப்பு இருக்கும்போது பயன்படுத்திக்கணும். ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குதுன்னா, ஒருத்தர் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருதுன்னா அந்த வார்த்தையில் என்ன அர்த்தம், அவங்க எதுக்கு சொல்கிறாங்கங்கிறத நம்ம காது கொடுத்து கேட்டோம்னாலே நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போகிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்குது. எல்லாரும் பேசுவோம், எல்லாரும் நல்லபடியாக மகிழ்வோட எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். அதுதான் எனக்கு சொல்ல தெரிஞ்சதுங்க. இந்த கற்கை நன்றே புக்கை வந்து எல்லாரும் அவங்கவுங்க படிங்க. ஏன்னா இந்த புக்கு பேசும். நான் சொல்கிறத விட இந்த கற்கை நன்றேங்கிறதே அது அதோட தலைப்பே வந்து ரெண்டாவது வந்து அது சாந்தலிங்க அடிகளார் ஐயாவோட மருதாசல ஐயா அடிகரோட வாழ்த்துறையோட வந்திருக்குது. அது எங்கேயோ போகும், அது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா அது நிறைய இடத்துக்கு போயிடுச்சு. அதனால அதை பற்றி பேசணுன்னா பிரபஞ்சம் பேசும் கண்டிப்பாக. வாழ்க வளமுடன். நன்றி.
இங்கே இருங்க, ஒரு நிமிஷம்.